Hi, good evening friends. தற்கொலை வந்து நம்ம மனிதர்கள் மட்டும்தான் இந்த விஷயத்தை செய்கிறோம். மனிதர்களுக்கு 6 அறிவு கொடுக்கப்பட்டது. விலங்குகளுக்கு இருக்கும் 5 அறிவுகளை விட ஒரு அறிவு, அதுவும் மிகவும் சிறப்பானது ஒரு அறிவு, பகுத்தறிவு, சிந்திக்கும் அறிவு இறைவனால் மனிதனுக்கு வழங்கப்பட்டது. அத்தகைய அதிகப்படியான சிந்திக்கும் அறிவை பயன்படுத்தி மனிதன் செய்யும் பல மோசமான விஷயங்களில் இந்த தற்கொலை முதல் சில இடங்களில் இடம் பிடிக்கிறது. தற்கொலை எதற்குமே தீர்வு இல்லைங்க. தற்கொலை ஒரு கோழைத்தனமான செயல் அப்படின்னு சொல்கிறதை விடவும் தற்கொலை செஞ்சிட்டா அந்த விஷயத்துக்கு தீர்வு கிடைச்சிருதுன்னு அர்த்தம் கண்டிப்பாக இல்லை. ஆக்சுவலாக விலங்குகள், ஐந்தறிவு உள்ள விலங்குகள் எங்கேயாச்சும் ஏதாவது ஒரு விலங்கு தற்கொலை பண்ணிக்கிட்டா நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அந்த ஐந்தறிவு உள்ள மிருகங்கள் கூட அதுக்கு சிந்திக்கும் அறிவுலாம் கிடையாது. ஆனால் தன்னுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக தன்னை இரையாக எண்ணி வேட்டையாட துடிக்கும் அந்த ப்ரீடேட்டர்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த விலங்குகளிடமிருந்து தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள நொடி நொடியாக போராடி கொண்டிருக்கிறது. ஆனால் எந்த ஒரு விலங்கும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தன்னுடைய உயிரை தானாக மாய்த்து கொண்டதாக சரித்திரம் இல்லை. அது நடக்கவும் நடக்காது, இயற்கையின் நியதி. ஆனால் மனிதன் சிறப்பான ஒரு பகுத்தறிவை பயன்படுத்தி பல அற்புதமான சாதனைகளை நிகழ்த்த முடியக்கூடிய அந்த அறிவை பயன்படுத்தி தற்கொலைங்கிற மிக மோசமான ஒரு முடிவு எடுக்கிறான். அதுவும் படித்தவர்களும் எடுக்கிறார்கள். இந்த க்ஷண நேரத்தில், ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அவங்களுக்கு தனது உயிரை மாய்த்து கொண்டால் தனக்கு இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளும் அப்படியே இல்லாமல் போய்விடும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு அவங்களை வந்து அதை செய்ய தூண்டுது. அது மிகவும் முட்டாள்தனமான, கோழைத்தனமான, எந்த பிரச்சனைகளுக்கும் எந்த தீர்வும் அளிக்காத ஒரு செயல். நம்ம குடும்பத்தில் அனைவரையும் துயரத்தில் ஆழ்த்திவிட்டு செல்லக்கூடிய ஒரு விஷயம், மன்னிக்க முடியாத விஷயங்க. நம்ம உயிரை மாய்ச்சிக்கிறதுக்கு நமக்கு ரைட்ஸ் இல்லை, ஓகேங்களா? நம்ம தற்கொலை பண்ணிக்கிறப்போ ரொம்ப அதிகமான தைரியம் தேவைங்க. ஒருத்தவனுக்கு ஒரு உயிர் போகிற சமயம் தான் மிகவும் மோசமான பயம் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். அத்தகைய நேரம் வந்து தற்கொலையில் நடக்கிறப்போ நடக்குது, பயங்கரமான பயம் வருது. அந்த பயத்தையும் தாண்டி தற்கொலை பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறோம். அந்த தைரியத்தில் 1000ல் ஒரு பங்கு, லட்சத்தில் ஒரு பங்கு நீங்கள் வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டுனா நீங்கள் பிரச்சனைன்னு நினச்சிட்டு இருக்கிற எல்லாமே தூசியான ஒரு விஷயங்கள்ங்க. டஸ்ட்டு மாதிரி, ஒரு சின்ன ஒரு மைக்ரோஸ்கோபிக் துகள் மாதிரி ஊதி தள்ளிவிட்டு போய்க்கொண்டே இருக்க முடியும். நீங்கள் தற்கொலை பண்ணுற சமயத்தில் உள்ள அந்த ஒரு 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 தைரியம் வரணுங்க. உயிரை போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முடிவு எடுக்கிறப்போ ஒரு மிகப்பெரிய தைரியம் வேணும். அதில் ஒரு சின்ன தைரியத்தை காமிச்சு உங்கள் வாழ்க்கையை வாழ முயற்சி பண்ணுங்கள். தற்கொலை எதற்குமே தீர்வு இல்லை நண்பர்களே. கண்டிப்பாக தற்கொலை செய்ய வேண்டாம். Thank you guys.